ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா வேல் பற்றி தாங்க. வேல் காயத்ரி மந்திரம் பற்றி தாங்க இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகன் பாதத்தை எவர் ஒருவர் நம்பிக்கையோடு பற்றி கொண்டு வழிபாட்டை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில நிச்சயம் வெற்றி தாங்க. தோல்வி என்பது கொஞ்சம் கூட இருக்காது. சில பல சூழ்நிலைகள்ல தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியிலிருந்து காப்பாற்றுவது முருகனே. அந்த முருகப்பெருமானை ஆசிர்வாதங்களை வழங்கி விடுவார். ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த முருகன் வந்து உங்களை காப்பாற்றியும் விடுவார். இது முருக பக்தர்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த வகையில் முருகன் கையில் இருக்கும் வேல் நம்மை காத்தருள வேண்டும் என்றால் நாம் தினமும் சொல்ல வேண்டிய வேல் மந்திரத்தை பற்றி தான் இன்று நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல velmaral பற்றி நிறைய பேருக்கு தெரியாம இருந்துச்சு. இப்போ velmaral என்ன, எப்படி படிக்கணும், அதனுடைய அர்த்தம் எல்லாமே இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. இன்றைய காலகட்டத்துல வேல் வழிபாடு, velmaral படிப்பது இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். 5 அல்லது 6 வருடத்திற்கு முன்பு யாரிடமாவது போய் வேல்மாறல்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்டா பெரும்பாலோருக்கு தெரியாது. ஆனால் இன்று எல்லாருக்குமே தெரியும். யூடியூபில் மூலமாக பல கெடுதலான விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வந்தாலும் இப்படி மக்கள் அறியாத சில ஆன்மீக விஷயங்களையும் தெரிந்து கொள்ள இப்படிப்பட்ட தொழில்நுட்பங்கள் பயன்படுவதை நினைத்து ரொம்ப பெருமையா தாங்க இருக்கு. சரி, வேல் வழிபாடு செய்கிறோம், ஆனால் தினமும் velmaral படிக்க முடியவில்லை. ஆனால் கந்தனின் கருணை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் எந்த மந்திரத்தை சொல்லலாம்? வேல் காயத்ரி மந்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அதை பற்றி தெரியாதவர்கள் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தினமும் காலையில் எழுந்து முருகப்பெருமானின் முன்பு இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளை துவங்கினால் அந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமையும். வாழ்க்கையில் நிறைய போராட்டம் போராட்டம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில சாந்தம் வந்துவிடும். உங்க கஷ்டங்களை எல்லாம் இந்த வேல் வதம் செய்துவிடும். வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று அந்த முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். தினமும் சொல்ல வேண்டிய அந்த வேல் காயத்ரி மந்திரம் என்னன்றது நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாஷ்ய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். இதுதாங்க நம்ம வேல் காயத்ரி மந்திரம். தினமும் velmaral பாராயணம் செய்ய முடியவில்லை என்று யாரும் வருத்தப்பட வேண்டாம். இப்போ velmaral நம்ம படிக்கணும்னா எப்படி இருந்தாலும் ஒரு 30 நிமிஷமாக தான் ஆகும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஒரு 3 வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினமும் சொன்னாலே போதும். உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் அந்த வேலுக்கு முன்பு இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை சொன்னாலே போதும், velmaral பாராயணம் செய்த புண்ணியத்தையும் பெற முடியும்.
கோடி சூரியனை ஒன்றாக சேர்த்தால் நெருப்பின் பிளம்பு எப்படி இருக்கும்? அத்தனை சக்தி வாய்ந்த வேலே கந்தனின் கையில் இருக்கும் வேல். அனைத்து பக்தர்களையும் காத்திடுவாய் என்பதுதான் இந்த மந்திரத்தின் அர்த்தமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த எளிமையான மந்திரத்தை மனப்பாடம் செய்து கொண்டு பிரச்சனை வரும்போது நின்ற இடத்திலிருந்து முருகனை வேண்டி சொன்னாலும் பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்ற அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்வார். கடவுள் நமக்கு உதவுவார்னா முருகனே டைரக்டா வந்து உதவ மாட்டார். அவருடைய ரூபத்தில் வேற யாராவது மனிதர்களிடம் இருந்து நமக்கு உதவி கிடைக்கும். இது வந்து இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாஷய தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயா. இதை நீங்க 2-3 தடவை நீங்க தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப ஈஸியா இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வேல் காயத்ரி மந்திரம் உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.